தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்துச்சுன்னா அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி தூக்கி போட்டு நடைய கட்டக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க உழைப்பால மட்டும்தான் நம்ம உயர்வுக்கு போவோம் அப்படிங்கறத உணர்ந்து வேலை பார்க்கக்கூடியவங்க ராப்பகலா உழைப்பாங்க யாருக்கும் தொல்லையா இருக்க மாட்டாங்க தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சு அதுல பயணம் பண்ணக்கூடியவங்க அதீத திறமசாலிங்க அதீத புத்திசாலிங்க எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் இவங்களாம் வந்து பீனிக்ஸ் பேர்ட் மாதிரி எப்படி எரிச்சாலும் சரி தன்னுடைய உயிரை மீட்டு கொள்ளக்கூடிய சக்தி இவங்கிட்ட இருக்கு கஷ்டம்னாக்கா அந்த செகண்ட் வந்துட்டு வருத்தப்பட்டாலும் அடுத்த செகண்டு அதை விட்டுட்டு நம்ம எப்படி அதுல இருந்து வெளியே வரணும் அது எப்படி சிறப்பா வெளியே வரணும் அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்க ஏமாந்துருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமா இருக்க போகுது தனுசு தான் நடக்க போகுது மூன்று கிரகங்களுடைய சாதகமான அமைப்பு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொண்டு வந்திருக்கு குறிப்பா பண வரவுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அது எப்படி என்னங்கிற தெளிவா பாக்கலாம் நமக்கு நடக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நவகிரகனுடைய அமைப்பு பொறுப்பு அப்படி பாக்குறப்போ இப்போ உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க ஏதாவது கிரக மாற்றம் இருக்கா அது நமக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா தெளிவா பாக்கலாமா ஒரு விஷயம் சொல்ற சாதகமா மட்டும்தாங்க இருக்கு தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பூரட நட்சத்திரம் உத்திரட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திரனுடைய ஆட்சி தனுசு உங்களை பற்றிரு கிரக நிலைன்னு பாத்தோம்னாக்கா ராசியில சுக்கர பகவான் உட்கார்ந்து இருக்காரு தைரிய வீரியஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல ராகுவும் இருக்காரு ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்காரு இது உங்களுக்கு சாதகம் அடுத்தது அஷ்டமஸ்தானத்தை செவ்வாய் பகவானும் தொழில்ஸ்தானத்தை கேது பகவானும் ஐயன சைன போகஸ்தானத்தை பொறுத்திருக்கும் சூரியனும் புதனும் கூட்டணில இருக்காங்க புதன் பகவான் வக்ரகதியிலே இருக்காரு இதுவும் உங்களுக்கு சாதகம் தாங்க ஆக குரு பகவான வக்ரகதி புதன் பகவான வக்ரகதி சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கிறது அதிர்ஷ்டம் குருவுடைய வக்ரகதி அவர் இருக்கக்கூடிய இட அமைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டம் சுக்கர பகவானம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க சோ இந்த மூன்று கிரகனுடைய அமைப்பின் காரணமா தான் நீங்க வந்துட்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தை நல்ல விதத்துல வாழ போறீங்க கிரக மாற்றம் பாத்தோம்னாக்க மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கரன் உங்க ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு இது உங்களுக்கு சாதகம் இதனால எல்லா விதத்திலையும் நன்மைகள் உண்டு எதை நினைச்சாலும் சரி செய்து மூடிக்கூடிய துணிச்சல் அதிகரிக்கும் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி சந்தோஷத்துக்கு குறையே இல்லை குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா தனுசுக்கு இனி வரும் காலம் எல்லாம் அதிர்ஷ்டம் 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 இப்போ வந்து நீங்க சிரிச்சிருப்பீங்க நான் பாருதை கேட்டோ இல்ல பலனை கேட்டோ தெரியாது ஆனா நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய காலத்துக்கு நான் உறுதி சொல்றேங்க முக்கியம் பணவரத்து அதிகரிக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் ஒளிந்து போவாங்க எதிர்ப்புகள் எல்லாமே அகலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் பண பிரச்சனையோ உறவு பிரச்சனையோ குடும்பத்துல பிரச்சனையோ இல்ல ஆரோக்கிய ரீதிய பிரச்சனையோ பிரச்சனை இனி தனசுக்கு இல்லை ஓகேவா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் உண்டாகும் கணவன் மனைவி உறவுக்கெல்லாம் நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க போறீங்க குடும்பத்துல இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறப்போகுது அடுத்தடுத்து சுப ரெடி ரெடியாக போறீங்க அது உங்க தலைமையில நடக்க போகுது தொழில் செய்யறவங்க வியாபாரம் பாக்குறவங்க சட்ட வேகத்துல உயிர்வான நிலைக்கு போக போறீங்க நன்மைகள் தொடர்ந்து நடக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு குறிப்பா பெண்களுக்கு எடுத்த காரியத்தை துணிச்சலா செய்து முடிப்பீங்க தனுசு ராசி பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க அதை வந்து வெற்றி கனியா மாத்திர வரைக்கும் உறுதியா நிற்பாங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் தொழில் ரீதியா சொல்றாங்க கூலி வேலை செய்யறீங்களோ இல்ல கோடி கூடயோ பணம் சாமதி கூட பிசினஸ் பண்றீங்களோ சினிமா துறையில் இருக்கீங்களோ இல்ல பத்திரிகை துறையில் இருக்கீங்களோ ஐடி ஃபீல்டு இருக்கீங்களோ எந்த துறையில இருந்தாலும் சரி தனுசு இனி வெற்றி கொடியை நாட்டுவீங்க அடுத்து நௌத்ரான்ற மாதிரி உங்க பாதையில இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் தாமதிகளையும் தாண்டி வெற்றி நடை போறீங்க நீங்க வரீங்க அப்படின்னாவே ஒதுங்கிடுவாங்க ஆமாவா சாமி அந்த பையனை எதிர்த்தா அந்த பொண்ணு எதிர்த்தா வேணா வேணா அந்த ஆள்ல ஒரு மாதிரி இப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய நிலை அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு பாடம் சொல்லக்கூடிய விதத்துல இருக்க போகுது வளர்ச்சினா வளர்ச்சி அப்பேற்பட்ட அசுர வளர்ச்சி இனி வந்து நீங்க பார்க்க போறீங்க குறிப்பா அரசியல் தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் ஆதாயம் உண்டு பதவிகள் தேடி வரும் உங்களை சுத்தி ஒரு நல்ல கூட்டம் வந்து சேரப்போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற போறீங்க துணிச்சலோட உங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க அதனால வெற்றி தொடரும் டீச்சர்ஸ் மத்தியில உங்க பெற்றோர்கள் மத்தியில பாராட்டப்படுவீங்க செலவுகள் கட்டுக்குள்ள வரும் திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல அமையும் ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் இது தனுசு ராசி எந்த பெற்றோர்களா இருக்கீங்க அப்படிங்க பிள்ளைகளுக்காக வரம் தேடுறீங்களா நல்ல அமையும் நீங்களே வந்துட்டு பாத்து பார்த்து சளிச்சு போச்சுப்பா வரலாப்பா பாக்குறதுல அப்படின்னு ஒதுங்கி இருந்தா கூட உங்களை தேடி ஒரு நல்ல வரம் வரும் கணவன் மனைவி இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாறையும் அன்யுன்யம் அதிகரிக்கும் அட நீ வேணா நான் வேணா பிரிஞ்சிருக்கும் கூட இப்போ முயற்சி செய்தால் திரும்பவும் ஒன்று செய்தது வாழ்வதற்கான அமைப்பு இருக்கு நீங்களே முயற்சி பண்ணலாம் கூட சரி காலம் உங்களை வந்து சேர்த்து வச்சிடும் உடனே சரியாயிடும் இப்போ ஏற்பட்ட கருத்து ஏற்பாடும் அலுவலக பணிகள்ல இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் காணாம போகும் மனசுல உற்சாகம் ஏற்படும் புதுசா வேலைக்கு முயற்சி சரிங்களா நல்ல வேலை அமையும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா வெளிநாட்டுல தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா எல்லாமே சாதகமா இருக்கும் வியாபாரம் எல்லாம் எதிர்பார்த்த விட பல மடங்கு நன்மையில கொண்டு நடக்கும் லாபம் அதிகரிக்கும் கடையெல்லாம் வந்து ஒண்ணுக்கு ரெண்டு கடையும் பண்ணுவீங்க கடையை வந்து வேற இடத்துக்கு மாத்துவீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும் குடும்பத்தை ஆளும் பெண் மகிழ்ச்சியான காலகட்டம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கலாம் உங்ககிட்ட வந்து இணக்கமா இருப்பாங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உற்சாகத்தை ஏற்படுத்தும் பதவி உயர்வு கிடைக்கும் கூட வேலை பார்க்கறவங்க வந்து அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க இப்படி எல்லாமே நல்லதாவே நடக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது எல்லாமே புது பல தனுசு ராசிக்கு இதை கேட்கிறப்பவே மனசுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைச்சிருக்கும் இப்ப விரிவான நட்சத்திர பழங்கள பார்க்கலாம் மூலம் நட்சத்திரம் கலைத்துறையில இருக்கிறவங்க சீரான நிலைக்கான பழம் எவ்வளவோ சிரமப்பட்டிருப்பீங்க அதெல்லாம் ஒதுங்கிரும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் பணப்பழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமா கிடைக்கும் எதிர்பார்த்த புகழ் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கும் திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றி உண்டு எதிர்ப்புள்ளி எல்லாமே சமாளித்து முன்னேறக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் சாதகமான பலனை அள்ளி கொடுக்கும் பூரடம் நட்சத்திரம் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாடுபட வேண்டியிருந்த நிலை மாறி நீங்க பாட்டுக்கு இருந்தாலே போதும் உங்களை தேடி பதவிகள் வரும் தொண்டர்கள் மத்தியில உங்களோட மதிப்பு மரியாதை உயரும் மாணவ மனைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தீவிர முயற்சிக்கு படிப்பு வந்து உங்களுக்கு ஒரு பாதையை காட்டும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போறீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அடுத்த உத்திரடம் நட்சத்திரம் தைரியம் கொடும் பணவரத்து திருப்தியை கொடுக்கும் எடுத்த காரியத்தை சோர்வடையாம செய்து முடிப்பீங்க பேச்சு திறமையால காரிய வெற்றிகள் உண்டாகும் போட்டிகள எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாத்திக்க போறீங்க பல விதங்களில் பலன்கள் உண்டு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவே கொடுக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கெட்டிக்காரங்களா வளம் வர போறீங்க திடீர்னு டென்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது கூட கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஆனால் எந்த ஒரு விஷயத்திட்டம் சரிங்க தனுசு ராசிக்காரங்க எச்சரிக்கையா இருக்கணும் அடடா நமக்கு தான் அமோகமான பலன் இருக்கே யோசிக்க கூடாது எல்லாத்தையும் ஒரு கை பார்க்கறதுக்கு துணிச்சல் இருக்கிற மாதிரி எல்லா கவனமான கண்ணோடத்தோடு அணுகணும் புரியுதுங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சித்தர்களை வணங்குறது ரொம்ப நல்லதுங்க மனசுல தைரியம் கூடும் இந்த ஜீவசமாதில இருக்கு இல்லைங்களா அதெல்லாம் போயிட்டு வாங்க ரொம்ப சக்தி கூடும் உங்களுக்கு காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும் தடை தாமதம் எதுவுமே இருக்காது என்னென்ன பிரச்சனைகளை நினச்சி அங்கே போய் ஒரு பத்து நிமிஷம் அமைதியா தியானம் பண்ணிட்டு பாருங்க நல்ல ஒரு தெளிவான பாதை உங்களுக்கு தென்படும் திக்கு திசை தெரியல யாரும் துணை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு நிறைய விஷயத்த புரிய வைக்கும் ஏன்னா முற்றும் துறந்தவர்கள் முனிவர்கள் மாதிரி நிறைய விஷயத்த புரிய வைக்கக்கூடிய இந்த சித்தர்கள் ஸோ தனுசு ராசி பற்றி இந்த காலகட்டத்துல இந்த வாழ்ந்த தெய்வங்களான சித்தர்களுடைய வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டுங்க முடியாதவங்க வியாழக்கிழமைகள்ல சாய்பாபா வழிபாடு உங்களுக்கு நல்லதுங்க நீங்க வேகமானவங்க விவேகமானவங்க ஆனா உங்களுக்கு வந்து மனசுக்கு அமைதி ஏற்படணும் அதுக்குதான் அந்த மாதிரி சாந்த ஸ்வரூபமா இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறது சிறப்பு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு தீபம் வெற்றி வழிபாடு செய்றதும் உங்களுக்கு இன்னும் வந்துட்டு செல்வ செழிப்பா அதிகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு இப்போ வரைக்கும் பணத்துக்கு எந்த குறையும் இல்லை ஆனா பிரச்சனைகள் மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு பணத்தை நிறைய இடங்கள்ல வந்துட்டு நஷ்டப்பட்டு இருப்பீங்க அது எல்லாமே இப்ப சரியாகி இருக்கு காலமும் நேரமும் உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கிறதுனால இந்த வழிபாடும் உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாட்டுக்கு பர்டிகுலரா உதவுங்க முடிஞ்ச அளவுக்கு அப்பப்ப தியானம் பண்ணுங்க யோகா பண்ணுங்க நல்லா தூங்குங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் தனசிராசியை பொறுத்த வரைக்கும் ஏன்னா வேகத்துக்கு வந்து உங்களை ஈடுகட்டவே முடியாது வேகம் இருக்கக்கூடிய இடத்துல உடல் ஆரோக்கியத்தை வந்து கவனம் இல்லாம இருக்கீங்க அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க மத்தபடி ரொம்ப அமோகமான காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்க அதை சொல்லுவாங்களே பெரியவங்க திண்ணையில படுத்துறதுக்கு திடுக்குன்னு வந்துச்சுட்டா வாழ்க்கை அப்படின்னு வாங்க சும்மா கிடது கூறிய பிச்சுக்கிட்டு கொட்டுச்சாம பணம் அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க அமைதியா இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தூங்க விடாது நல்லா இருக்க போறீங்க காற்றாற்று வெள்ளம் மாதிரி எப்படி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்துச்சோ அதே மாதிரி அதே வேகத்துல இனி வரக்கூடிய எல்லாமே அது சரி செய்ய போகுது இந்த வீடியோ பதிவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமான அமைப்புல தான் நிக்குது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது தனிப்பட்ட ஜன ஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்